தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே கல்குவாரி லாரி மீது பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தை அடுத்துள்ள மருதம்புத்தூர் கண்டப்பட்டி பகுதியில் கல்குவாரியில் இருந்து கேரளாவிற்கு கனிம வளம் ஏற்றிச் சென்ற லாரி மீது மர்ம நபர்கள் பெட்ரோல் குண்டுகளை வீசிவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இதில் லாரி டிரைவர் சுப்பிரமணியன் என்பவர் படுகாயமடைந்து துடிதுடித்துள்ளார். தொடர்ந்து அவரை மற்ற லாரிகளின் ஓட்டுநர்கள் மற்றும் பொதுமக்கள் உதவியுடன் மீட்டு சிகிச்சைக்காக நெல்லை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் குறித்து ஆலங்குளம் போலீசார் சம்பவ இடத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஆலங்குளம் அருகே கனிம வளம் ஏற்றிச் சென்ற லாரியின் மீது பெட்ரோல் குண்டுகளை வீசிய நபர் யார் என்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வரும் நிலையில் இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
1,26,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.